எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். Sir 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 Karthik sir, ஒரு வாரம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப நீங்க வந்து காலையில அந்த rasi palan vaara rasi palan சொன்னாதான் ஒரு சந்தோஷமே. நீங்க சொன்ன மாதிரியே தான் போன வாரம் இருந்துச்சு அப்படின்னு இந்த வாரத்துல எப்படி இருக்கும் நீங்க ஒரு வாரத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்காக சக்தி விகடன் நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் vara rasi palan இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான vara rasi palan. சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், கிரகங்களுடைய சேர்க்கை சொல்வது என்ன, என்னென்ன யோகங்கள்ல இந்த வாரம் ஆரம்பிக்குது அப்படிலாம் கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் vara rasi palan. இந்த வாரம் சந்திரன் மேஷ ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு கடகராசி வரைக்கும் தன்னோட சஞ்சாரத்தை அவர் முடிக்க போறார். அப்போ மேஷம், ரிஷபம், மிதுனம், அதுக்கப்புறமேல் கடகம் அப்படிங்கிற ராசியை சந்திர பகவான் தொட போறார். ரிஷபத்துல வீட்டு இருக்க குருவை அவர் கடந்து வந்தாகணும். மிதுனத்துல வீட்டு இருக்க செவ்வாய் பகவானை அவர் கடந்து வந்தாகணும். அப்போ கஜகேசரி யோகத்துடன் இந்த வாரம் ஆரம்பிக்கும். சசிமங்கல யோகத்தை தொடர்ந்து கடகராசியில சந்திரன் தன்னோட சஞ்சாரத்தை செஞ்சிருவார். ராகு சனி என்கின்ற இரண்டு கிரகங்கள் தனித்தனியே, ராகு மீன ராசியிலும் சனி சனி பகவான் கும்ப ராசியிலும் வீட்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தனித்தனியே இருக்காங்க. அப்ப அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்கட்டும், நம்ம யாரையும் தொந்தரவு பண்ண வேணாம். அப்போ நம்ம நேர்களுடைய வாழ்க்கையிலையும் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருப்போம். யாரையும் தொந்தரவு பண்ண வேணாம், யாரையும் காப்பிடிக்க வேணாம், யாரையும் ஃபாலோ பண்ண வேணாம், யாரையும் திட்ட வேணாம் அப்படிங்கிற ஒரு தருணம் இருந்துட்டு இருக்கும். ஆனா இந்த பக்கம் சிம்ம ராசியில இருந்த சூரிய பகவான் மாத பிறப்புக்கு அப்புறமேலே கன்னி ராசியில அடியெடுத்து வைத்து விட்டார். அப்போ கன்னி ராசியில வீற்றிருக்க கேதுவை சூரிய பகவான் கடக்க போகிறார், நெருங்க போகிறார். அப்போ அரசு அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள், ராஜாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கெல்லாம் ஃபுட் பாய்சனிங், உடல்நலம் சார்ந்த சின்ன சின்ன குறைபாடுகள், அதுவும் எஸ்பெஷலாக அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், கொஞ்சம் உணவு செரிமானமின்மை அப்படிங்கிற விஷயத்துலலாம் சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது வரும். சங்கடத்தை கடந்து வர வேண்டிய தருணம். I apologise, I am sorry, அச்சோ இதை மறந்து பண்ணிட்டனோ, மாத்தி செஞ்சுட்டனோ அப்படிங்கிற நிலை இருக்கும். மன அலை மன உளைச்சல், அலைச்சல், தூக்கமின்மை, அன்புக்குரிய உறவுகளிடையே கொஞ்சம் கொஞ்சம் வாத விவாதங்கள் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கும் வரும். அதே மாதிரி அரசு அரசு நிறுவனங்கள், அரசாங்க சமாச்சாரங்கள், ராஜாங்கத்தில் பணிபுரிபவர்கள் இவங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத அறுதியிட்டு சொல்ல முடியும். அப்போ சுக்கிர பகவான் துலாம் ராசியில தான் ஆட்சி பலம் பெறக்கூடிய துலாம் ராசியில தனியே வீற்றிருக்கிறார். இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். தனியே வீற்றிருக்கிறார். அப்போ பண வரவுலையோ, கமிட்மெண்ட்லேயோ, ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்லேயோ, மணி ஃப்ளோலையோ, டாப் அப் லோனு, ஒரு பொருளாதார உதவி கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் சீரும் சிறப்புமாகவே எல்லா ராசி நேயர்களுக்கும் இது சுக்கிர பகவான் தரக்கூடிய ஒரு வரம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். பத்தாததுக்கு புதன் சிம்ம ராசியில வீட்டு இருக்கார். சூரியனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா பிரி பிரிந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இந்த வாரம் கடைசியில பாருங்க, அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே புத பகவான் கன்னி ராசியில அடி எடுத்து வைக்க போறார். அப்போ இந்த வாரம் வீண யோகம் அப்படிங்கிற யோகம் தொடர்ந்து வேலை செய்யும். கஜகேசரி யோகம், சசிமங்கல யோகம், வீண யோகம், பங்குச்சந்தை புதிய உச்சங்களை எட்டக்கூடிய அமைப்பு, புதிய புதிய எண்களை தொடக்கூடிய, புதிய குறியீடுகளை தொட வேண்டிய அமைப்பு இந்த கஜகேசரி யோகமும் இந்த சசிமங்கல யோகமும் கொடுத்துரும். யூடியூப் கலைஞர்கள், யூடியூப் மீடியா துறையில் இருப்பவர்கள், அதில் எஸ்பெஷலாக யூடியூப் கலைஞர்கள், இப்போ லேட்டஸ்ட்டாக அதானே ட்ரெண்டு, அந்த ட்ரெண்டாக இருக்கக்கூடிய யூடியூப் கலைஞர்கள், மேலும் இந்த பிரிண்ட் மீடியா, அப்புறம் அந்த எந்த மீடியாவாக இருந்தாலும் சரி, கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு சுபத்துவமான செய்தியை சந்திரமங்கல யோகம். என்ன யோகம்? செந் சந்திரன் செவ்வாய் இணையக்கூடிய சந்திரமங்கல யோகம் மிதுன ராசியில வீற்றிருக்கிற சந்திரமங்கல யோகம் கொடுத்துரும். அப்போ மிதுன ராசியினருக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்பவே கண்டிப்பாக உண்டு. ரிஷபராசியினருடைய அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சொல்ல வேண்டியதே இல்லை. அப்போ அதே மாதிரி அதே மாதிரி அரசியல் தலைவர்கள், அரசு அதிகாரிகள் கொஞ்சம் மன வருத்தத்துக்கு உள்ளாக வேண்டிய தருணத்தை கேதுவும் சூரியனும் சந்திக்கும் சந்திப்பு கொடுக்கும். பணவரவை பற்றின கவலைங்கிறது வேண்டாம். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, இந்த வாசனாதி திரவியங்களோட ஒரு மகிழ்ச்சி எல்லாமே எல்லா ராசி நேயர்களுக்கும் தொடர்ந்து காணப்படும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இப்படி சந்திரன் மேஷ ராசியிலிருந்து கடகராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் பாத்தீங்களா? என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னா, இந்த வாரம் பாத்தீங்களா நமக்கு செவ்வாய்க்கிழமை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பிறகு தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதி, புதன்கிழமை மாலை நேரம் ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதி. நல்லா குறிச்சுக்கோங்க, தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதி. அஞ்சு மணி ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறமேலே புதன்கிழமை அன்னைக்கு நவமி திதிங்கிறது வந்துடுது. அப்போ வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு நவமி திதி. அப்போ அஷ்டமி தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி, தேய்பிரையில வரக்கூடிய நவமி, கால பைரவரோட வழிபாடு. தேய்பிரை அஷ்டமி மாலை நேரத்துல ஆறு மணி நாற்பத்தொம்போது நிமிடங்களுக்கு அப்புறமேல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவருக்காக அபிஷேகங்கள் செய்யறதும் ஆராதனைகள் செய்யறதும், கால பைரவ வம்பஜே அப்படிங்கிற மந்திரத்தை கேட்கறதும், கால பைரவனுடைய அஷ்டோத்திரம் படிக்கிறதும், ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவனுடைய படத்தை ஃபோன்ல டிபியா வச்சுக்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். கடன் கஷ்டத்தை குறைச்சிக்கணும். நீங்க ஏதாவது ஒரு குடுக்கல் வாங்குற, ஒரு கிரெடிட் கார்டோட கடனை அடைக்கணும், ஒரு வட்டி அடைக்கணும், ஒரு ஒரு ஃபினான்ஸோட தொந்தரவை அடைக்கணும், இந்த எப்படியாவது இதை அடைத்து முடித்தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு வரப்பிரசாதமான ஒரு நேரம் இந்த தேய்பிரை அஷ்டமி, தேய்பிரை நவமி. இந்த ரெண்டு திதியுமே பயன்படுத்திக்கங்க. பத்தாவதுக்கு செவ்வாய்க்கிழமையே வர தேய்பிரை அஷ்டமி மாலை ஆறு மணி நாற்பத்தொன்பது நிமிடங்களுக்கு அப்புறமேல் ஆரம்பிக்குதுங்கிறத உன்னி குறித்து பார்க்க வேண்டிய ஒரு நேரம். இப்படிதான் நேரங்காலத்தை, இந்த காலம் என்ன, நேரம் என்ன, திதி என்ன, நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, கோள் என்ன, இப்படி தெரிந்து அறிந்து புரிந்து நம்ம நடந்தோம்னா எல்லா காரியங்களையும் நம்ம ஜெயிக்கலாம் நேயர்களே. இப்படி சந்திரன் மேஷ ராசியிலிருந்து கடகராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ப்ளூ சட்டை, கருநீல ஊதா, பட்டு கருநீல புடவை, ஆஹ் அந்த ப்ளூ கலர் தாங்க எங்களுக்கு வேணும் அப்படின்னு நல்ல arguments, heated arguments, authoritative, administrative, அதிகாரத்துவத்துக்கான ஒரு தருணம். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இந்த வாரம் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு மிகச் சாதகமாக இருக்க வேண்டிய அமைப்பு. எதிரிக்கு சிம்ம சொப்பனமா எடுத்து நின்று எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டிய அமைப்பு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் நீங்க நினைத்த மாதிரியே நினைத்த மாத்திரத்துல நினைத்த இடத்துக்கு போயிட்டு வர்றதும், என் வாழ்க்கை என் முடிவு என் பொருளாதாரம் நான் செய்கிறேன், உனக்கு என்னப்பா வெறுத்து வடியுது அப்படிங்கிற நிலை மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். சவால் விட்டு சவால் விட்டு எதிரிகளுக்கு சவால் விட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. அப்போ ஓங்கி அடிச்சீங்கன்னா ஒன்றரை டன் வெயிட் இல்லை மேஷராசி நேயர்களே, ரெண்டரை டன் வெயிட். பத்தாவதுக்கு வேற உங்க வாக்குஸ்தானத்துல லாபஸ்தானத்துல குருவையும் சந்திரனும் ஒன்னா இருக்க போறாங்க. அது எத்தனை மகிழ்ச்சிக்குரிய ஒரு அமைப்புன்னு பாருங்க. அப்போ அஷ்டமி நவமிக்கு முன்னாடியே ஒரு மகிழ்ச்சியான செய்தி திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு பெரிய அளவுக்கு பொருளாதாரத்துல வெற்றி நடை போட வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். டாப் அப் லோனு, நீண்ட காலமா வராம இருந்த தொகை, பொருளாதார ஆதாயங்கள், ஷாப்பிங்கு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, அதே மாதிரி ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். கொஞ்சம் வாத விவாதத்தை தவிர்த்துக்கணும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, அதாவது விண்ணை தாண்டி வருவாயா. அப்ப தடைகள் எல்லாம் உடைத்து வெளியில் வர வேண்டிய தருணம். வெண்மை நிறம் வெண்மை நிற உள்ளம் கொண்ட, வெள்ளை உள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களுக்கு மனதுல கள்ளங்கபடமற்ற, மனதுல பட்டதை டக்கு டக்குன்னு எடுத்து பேசக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு, கோபதாபத்தை அடக்கி வைக்க தெரியாத ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல நல்ல அறிமுகங்கள், நல்ல சந்திப்புகள், நல்ல புகழ் ஆரங்கள், அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில நல்லது பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே உயர்வதற்கான ஒரு தருணம், ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான ஒரு தருணம். கண்டிப்பா உங்ககிட்ட இருந்து யாராவது ஒரு ரெண்டு பேராவது உங்க விசிட்டிங் கார்டை கேட்டு, சார் உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க, சார் உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்லணும், உங்களை ஃபாலோ பண்ணணும், இந்த ஃபாலோ மீ ஃபீலோமா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. கை கொடுக்கும் கை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நான் கையின்னு தான் சொன்னேன், வேற எதுவும் சொல்லலை. அப்ப வலது கையா இடது கையான்னு கேட்காதீங்க. நம்பிக்கை ரிஷபராசி நேயர்களே, குடும்ப உறவுகளிடையே அதிக நம்பிக்கை வைக்க வேண்டிய தருணம் உங்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்மை நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்க மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அஷ்டமி நவமி முடியும் பொழுது ஒரு மங்களகரமான செய்தி. அப்ப மாலை வெயிலின் மரகத மஞ்சள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சுபத்துவமான நிகழ்வுகள். இந்த பத்திரிக்கை கல்யாணமா கல்யாணமா அப்படின்னு, கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே அப்படின்னு இந்த திருமண வரவேற்புகள், திருமண வைபவங்கள் வைபவங்கள், பொண்ணு பார்க்கல வராங்களாம், மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்களாம், பேசி முடிகிற அளவுக்கு இருக்கான். நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா டேட்டு ஃபிக்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களே, கல்யாணம் காது குத்து கச்சேரியிலெல்லாம் களை கட்ட வேண்டிய அமைப்பு. நீங்க களை கட்டுவீங்கிறது தான் அப்படி சொன்னேன். அப்ப விருந்து, கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ்கள் ஒரு புடி புடிங்க. கழுத்து வரைக்கும் சாப்பிடாதீங்க கச்சிருச்சுன்னு, ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு டீசெண்டாக போதும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த வாரத்துல ரெண்டாவது சனிக்கிழமை வந்துருதுன்னா பார்த்துக்கங்களேன், புரட்டாசி மாசத்துல அப்ப மூணாவது சனிக்கிழமை எப்படிதான் நம்ம தேடி போறது அப்படிங்கிற தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். திருப்பதி ஏழுமலையானோட பிரார்த்தனை, திருப்பதி ஏழுமலையானோட வழிபாடு, ஏழுமலையானோட தரிசனம் வாட்ஸ்அப்லேயும் கிடைக்கலாம், நேர்லேயும் கிடைக்கலாம். கோவிந்தா போட்டு யாராவது ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா கூட ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. அஷ்டமி நவ நவமிக்காக தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி நவமி திதி முடியணுங்கிறதுக்காக மிதுனராசி நேயர்களே காத்திருங்க. மங்களகரமான செய்தி உங்களை தேடி. மஞ்சள் நிலாவுக்கு இன்று என்னது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை சூடும் வேலை, இந்த பொண்ணு மாப்பிள்ளை, மாப்பிள்ளை பொண்ணு, இந்த நலுங்கு வைக்கிறதான், இந்த கன்னத்துல சந்தனம் அப்புறதான், மாட்டிக்கிட்டான்டா நம்மள மாதிரியே பயப்புள்ள மாட்டிக்கிட்டான்டா அப்படின்னு இந்த திருமண வரவேற்புகளுக்கான பேச்சுவார்த்தைகள், ஜாதக பரிவர்த்தனைகளாம், கொடுக்கறதான் வாங்குறதான் வாங்குறதான் கொடுக்கறதான், அடடா வெற்றி வாகை சூடவா மாலை சூடவா அப்படின்னு சொல்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த மாலைங்கிறது எப்பேற்பட்ட விஷயமா இருக்கும். தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு அப்புறமேல் பைரவரோட வழிபாடு கடகராசி நேயர்களுக்கு உரித்தானதாகவே இருக்கும். அதே மாதிரி அந்த பைரவர் பத்தின குறிப்பு, தேய்பிறை அஷ்டமியினுடைய மகத்துவம், செவ்வாய்க்கிழமையே வேற வருது இல்ல, கடனை அடைப்பீங்களாம், கடனை கொடுப்பீங்களாம். அப்ப வட்டி, வரி, வாய்தா இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள். யாரை கேட்கிறாய் வரி அப்படின்னு, ஜனவரியா பிப்ரவரியா இல்லைங்க, ஜிஎஸ்டி வரிங்க, இது வேற பண்ணா கிரீமா, நமக்கு எதுக்கு இந்த பொல்லா பல்லா அப்படின்னு இந்த வரி கேட்டாங்கன்னா அதை கட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு. இந்த ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ்ல மிச்சம் மீதியே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் பெரிய அளவுக்கு பாரம் தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். இருந்தாலும் பண பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்தோம் கவுத்தோன்னு மட்டும் முடிவெடுக்கவே எடுக்காது. சந்திரன் உங்க ராசியில இந்த வார கடைசியில தான் அடி எடுத்து வைப்பார். அது வரைக்கும் பொறுமையா இருங்க. இந்த வாரம் உங்களுக்கு லீவு, என்ன லீவ் இல்லை, ஆபீஸ்ல லீவ் இல்லை, சில கமிட்மெண்ட்ஸ்ல இருந்து லீவ் எடுத்துக்கங்க. எப்ப பார்த்தாலும் ஜெயிச்சுட்டே இருக்கணும்னு நினைக்காதீங்க. சில நேரத்துல ஆட்டத்தை ட்ரா பண்ணிக்கங்க. இந்த வாரம் கொஞ்சம் டேட்டு கேட்டு வாங்கிக்கோங்க, வாய்தா கேட்டு வாங்கிக்கோங்க. காரியங்களை தள்ளி போட்டு செய்வது நன்மை தர வேண்டிய அமைப்பு. எப்ப பார்த்தாலும் நான் முடிச்சே தீருவேன், நான் நான் வச்சே தீருவேன், நான் எடுத்தே தீருவேன், பேசியே தீருவேன், சண்டை போட்டே தீருவேன், பதிலுக்கு பதில் சொல்லியே தீருவேன் நீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். பல நேரங்கள்ல மௌனம் பேசியதே மௌனம் சம்மதம், மௌன குரு, மௌன ராகம், எப்படி எத்தனை மௌனம் இருக்கு பாருங்களேன். அத்தனை மௌனத்தையும் கையில எடுத்துக்கங்க. அஹ் எப்ப பார்த்தாலும் பேசுனதுக்கு பதில் பேசிட்டே இருக்கணும்னா சண்டை சச்சரவும் தான் மிச்சமாகும். வெண்கொடி ஏந்திய வீரன் அப்படிங்கிற பேரை வாங்கிடுங்க. மௌனத்தை கையில எடுங்க. மௌனம் பத பல பதிலை உங்களுக்காக சொல்லும் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ரகசியம். விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காதீங்க. விமர்சனங்களுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்காம இருந்தாலே நிறைய காரியங்கள் வெற்றி பெறும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அமைவதற்கான தருணம். தேய்பிறை அஷ்டமி நவமி அன்னைக்கு ஒரு சங்கடம் வந்து மறையும், ஒரு வாத விவாதம், ஒரு வம்பு சண்டை, ஒரு வம்பு கலாட்டா வந்து நினையும், வந்து மறையும். பசுமையான நினைவுகளுடன் இந்த வாரத்தை நகர்த்துங்க. நீங்க எப்பேற்பட்டவர்னு யோசிச்சு பாருங்க, அதுவே போதுமானது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இளம் கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கொட்டி கிடக்கின்ற காய்கறிகள், கனி வகைகள், தோட்டம், துறவு, வாய்க்கா, வரப்பு, தண்ணி, இதிலெல்லாம் கொஞ்சம் தத்தளிக்க வேண்டிய தருணம். ஆமாம் சார், ஆமாம் சார், ஒரே ஒரே பச்சை பசேர்னு இருக்கு சார், திக்கா இருக்கு சார் அப்படின்னு இந்த காஃபி, இந்த பால் இதெல்லாம் ரொம்ப திக்கா பார்த்தாலே கொஞ்சம் லேசாக கலக்கும். இவ்வளோ ஃபேட் இருக்குமா, இவ்வளோ ஃபேட் கண்டென்ட்டா? இந்த ஃபேட் கண்டென்ட்டு ஃபேட்டு கண்டென்ட்டுனாலே கொஞ்சம் அவாய்ட் பண்ணக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு சார் கொழுப்பு கொஞ்சம் ஜாகிரதையாக சாப்பிடணுமா சார், உடம்புக்கு நல்லது இல்லையா சார்? இந்த கொழுப்பு சாதம் இந்த புரட்டாசி மாசத்துல கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது தான். ஆனால் பாருங்க, கொஞ்சம் கேப் விட்டு சாப்பிடுங்க. இந்த கொழுப்பு சாதம், மசாலா சாதத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது புரட்டாசி மாசத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக உணவை பார்த்தா ஃபுல்லாக கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு கேப் விடுங்க. கேப் விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடலாம். எப்போ பார்த்தாலும் அடுக்கிக்கிட்டே இருக்கக்கூடாது கன்னிராசி நேயர்களே. ஆனால் விருந்துக்கான அழைப்பிதழ்கள் உங்களுக்கு தான் இருக்கும். ஆஹ் விருந்தே உன்னை அழைக்க நீ விலகி செல்வதா, இந்த பாதி காதல், பாதி வேலை, பாதி மங்கள காரியம், பாதி சுபத்துவமான நிகழ்வு, பாதி பிரயாணம் அப்படின்னு இந்த பாதி பாதியா அதெல்லாம் பண்ண வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். எடுத்த காரியத்தை கொஞ்சம் பாதியில முடிச்சுட்டு பிரேக் அடிக்கிற மாதிரி தான் தருணங்கள் வரும். கொஞ்சம் பாதியில பார்த்து செய்ய வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும் பச்சையின் நிறம், டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, ஒரே டென்ஷன், மென்ஷன் பண்ண முடியாத tension, last minute submission, last minute rush, பொருளாதாரம் கேட்டு பெற வேண்டிய தருணம். கடன் வாங்கி கடன் கொடுத்தவனும், மறையேறி கைவிட்டவனும் ஒன்று, இங்கே வாங்கி அங்கே கொடுத்து, அங்கே வாங்கி இங்கே கொடுத்து, ஒரே ரொட்டேஷன். எப்படி அஷ்டமி நவமி அன்னைக்கு பெரிய ரொட்டேஷனாக இருக்கும். ஆஹ் சில நேரங்களில் எமர்ஜென்சிக்காக நம்ம பொருளாதாரத்தை தேடும்போது இப்படி அஷ்டமி நவமி பார்க்காதீங்க. மருத்துவர்கள் சொல்லும் பொழுதும் சரி, ஒரு சேவை நிறுவனத்துல இருக்கிற முக்கியமான விஷயம் ஒருவர் சொல்லும் பொழுதும் சரி, நான் திதி பார்க்குறேன், நாள் பார்க்குறேன், நேரம் பார்க்குறேன், நட்சத்திரம் பார்க்குறேன்னு சொன்னார். என்ன எமர்ஜென்சிங்கிற சூழ்நிலையை புரிந்து கொண்டு நாள் நட்சத்திரத்தை பார்ப்பது துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். கொஞ்சம் அவசர அவசரமாக தான் காரியங்கள் பண்ற மாதிரி இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பாதிப்பு தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. நீங்க தூங்கும்போது தான் டொங்கு டொங்குன்னு பெல் அடிப்பாங்க. நீங்க நல்லா அந்த ரெண்டு டு நாலு தூங்குற நேரத்துல தான் ஃபோன் வரும், முக்கியமான அழைப்பு இதெல்லாம் இருக்கும். ஐயோ பேசாம விட்டா இவரு வேற தப்பா நினைச்சுப்பாரே, கோச்சுப்பாரே, சண்டைக்கு வந்துடுவாரே, திட்டுவாரே அப்படிங்கிற பதட்டமும் பயமும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்னா பாருங்களேன். முகம் கம்பீரமா இருந்தா பதட்டமும் பயமும் வரத்தானே செய்யும். கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல நன்மை தர வேண்டிய அமைப்பு. இன்னொன்னு, பழி வாங்கணுங்கிற எண்ணம் துலாம் ராசி நேயர்களுக்கு கூடாது. துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் யார்கிட்ட கேட்கலாம், யார் வீட்டுக்கு போகலாம், எங்க தங்கலாம், எங்க சாப்பிடலாம், எப்படி முடிச்சுக்கலாம், இது வெளியில தங்கினோம்னா செலவாகுமே, இன்னாத்துக்கு செலவு மிச்சம் பிடிச்சிப்போமே, ஒரு ஃபோன் காலில் நம்ம நட்பை புதுப்பிச்சுப்போம், ஒரு ஃபோன் காலில் நம்ம உறவை புதுப்பிச்சுப்போம் அப்படின்னு. இந்த ரெனியூவல் ரெனியூவல் இந்த உறவுலெல்லாம் கூட ரெனியூவல் பண்ண வேண்டியதா இருக்குன்னா பாத்தீங்களே. இந்த திடீர் பாசம், திடீர் நட்பு, திடீர் பக்தி அப்படிங்கிற மாதிரி திடீர்னு வந்துடும் ஐடியா. அந்த ஐடியாவை சமாளித்து போக வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அஷ்டமி நவமி அன்னைக்கு பிரயாணத்திற்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். இந்த வார கடைசியில பிரயாணம் பிரயாணம் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். கொஞ்சம் லேசா பிரயாணத்துல கஞ்சபிஸ்னாரித்தனம் அங்கங்க எட்டி பார்க்கும். சில பிரயாணங்கள் செய்யும் பொழுது தண்ணி, அதற்கான தீனி, அதற்கான செலவு, இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அளந்தளந்து பார்த்து செலவு பண்ண வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் மாச கடைசி வேற நெருக்கத்துல இருக்கே, அதற்கான ஒரு விரயமும் நமக்கு வேணுமே, அதற்காக மிச்சம் மீதி பிடிக்கணுமே அப்படிங்கிற அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. இன்னா ஐடியா பண்ணியிருக்கீங்க, இன்னா டென்ஷன், அப்ப ஒரு பிரேக் எடுக்க வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். அது டிராவல்லையோ ஒரு ஃபுட்டு டிராவல் அகாமடேஷன் பிளானிங்லேயோ கண்டிப்பா இருக்கும். அப்ப பிரேக்குன்னாலே ஒரு காஃபி தானே, ஒரு டம்ளர் காஃபி. இல்லை நான் கேட்கலங்க, நீங்க கேட்பீங்கிறத அந்த மாதிரி சொன்னேன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக காஃபி நிறம் பிரவுன் கலர் இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யம், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள். அதே மாதிரி எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சரவண சஞ்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது நிறைய எதிர்ப்புகள் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. யாருக்கிட்டையும் எதையும் பேசி நிரூபிக்கணும்னு போகாதீங்க. சில இடங்களுக்கு போகாம இருக்கிறதே தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல நன்மை தரும். வாத விவாதங்களை தவிர்த்துக்கிறதும், இந்த உலகம் எந்த வழியில் போகுதோ நானும் அந்த வழியில் செல்கிறேன், நான் எப்பவும் வெறப்பாதான் போவேன் அப்படின்லாம் சொல்லாம கொஞ்சம் நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு வளைந்து கொடுத்து நிறைய விஷயங்களை அனுசரித்து மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம் அப்படின்னு போனீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அக்கம் பக்கத்தினரிடையே பகையை மறந்துட்டு நம்மளா போய் முன்னுக்கு போய் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு பேசுவது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி கொஞ்சம் டல் அடிக்கிற சொக்கா தான் இந்த வாரம் ஃபுல்லுமே இருக்கும். அயன் பண்ண முடியாது, அயன் பண்ண ட்ரெஸ் நமக்கு காய வராது. அதே மாதிரி துவைச்ச ட்ரெஸ்ஸு காயாது, காஞ்ச ட்ரெஸ் அயனிங்க்கு போகாது. இப்படிலாம் கொஞ்சம் ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரைக்கான விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி ஒரு சின்ன டிராபேக், ஒரு டிக்ளைன் அப்படிங்கிறது இருக்கும். செல்ஃப் மெடிக்கேஷன் கண்டிப்பாக கூடவே கூடாது. இந்த பாட்டி வைத்தியம், கை வைத்தியம், பாரம்பரிய வைத்தியம் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் பாருங்க, இந்த செல்ஃப் மெடிக்கேஷன் எனக்கே இங்கிலீஷ் மெடிசன்ஸ்லாம் தெரியும், எனக்கே மாத்திரை தெரியும்னு போட்டிங்கன்னா அது கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் கொடுத்துரும். அப்புறம் தலை சுத்தல், ஒரு பக்கமாக படுத்தா தலை சுத்துது சார், சாயுது சார், கொஞ்சம் மனத்தடுமாற்றமா இருக்கு, பண தடுமாற்றமா இருக்குங்கிற நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக வந்துடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வானின் நீலம், அந்த ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு.
அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டை வந்ததில்லை. நான் தாமரைன்னு தான் சொன்னேன், வேற எதையும் சொல்லலை. சேற்றில் மலரும் செந்தாமரையத்தான் சொன்னேன். லோட்டஸ் லோட்டஸ். அப்ப தண்ணிக்கும் இந்த தாமரை பூவுக்கும் சண்டையே வந்தது இல்லையா? எப்பவுமே ஒத்து இருப்பாங்களாம். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே நல்ல ஒத்துமையுடன் வாழ வேண்டிய அமைப்பு. அவங்க பண்றது இம்சன்னு தெரிஞ்சாலும், அவங்க பண்றது ஒரு ஒரு வைக்கப்போரு அக்கப்போருன்னு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, இவங்கெல்லாம் இல்லாம நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்கள் சிநேகிதர்களுக்கும் சிநேகிதர்களுக்கும் சேவை செய்யறதோ, சவரணை செய்யறதோ, நட்பு பாராட்டுவதோ, உறவு பாராட்டுவதோ பெரிய அளவுக்கு இந்த வாரத்துல இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே சில உறவுகளை தவிர்க்கவும் முடியல கார்த்திக் சார், தள்ளி வைக்கவும் முடியல. இந்த கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த மாதிரி தான் சுத்தி வர வேண்டியதா இருக்கு அப்படின்னு. இந்த வேட்டு வைக்கிறாங்க, நம்மளை போட்டு கொடுக்குறாங்க, நம்மளை காட்டி கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சும் சில பேர்த்த அவாய்ட் பண்ண முடியல. என்ன ஆகுது, அவங்களாவது வந்துட்டு போகட்டுமே அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய தருணம். சில உறவுகளை சில நட்புகளை தவிர்க்கவும் முடியல, தள்ளி வைக்கவும் முடியல, இவங்களோட சேர்ந்து தான் போக வேண்டியதா இருக்கு அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, ஜோதிடர்களோட அறிமுகங்கள், அதே மாதிரி இந்த சொப்பன சாஸ்திரங்கள், சகுன சாஸ்திரங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அப்போ புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், தெய்வ வழிபாடுகள், வரலாற்று சுவடுகள், இதிகாசங்கள், புராணங்கள் இதெல்லாம் ரவுண்ட் அடிக்க வேண்டிய அமைப்பு இந்த வாரம் மகராசி நேயர்களுக்கு நிறைய இருந்துகிட்டே இருக்கும். பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. மணி ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். கையில தங்குறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பணம் வரும், தேவைக்கேற்ப வரும், தேவைக்கேற்ப அது வெளியே போகும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலங்கள் நிறைய இருக்கும். சார் மனசு மீன் மார்க்கெட் மாதிரி கியாமியா கியாமியான் இருக்கு சார், ஒரு இடத்துல நிலையா நிக்க மாட்டேங்குது சார். கிரகங்களே ஒரு இடத்துல நிலையா நிக்கல, சந்திரனே ஒரு இடத்துல நிலையா நிக்கல, நீங்க மட்டும் ஒரு இடத்துல ஸ்டெடியா நிக்கணும்னா எப்படி? நீங்க மனதில் எதை விரும்புகிறீர்களோ அது உங்களை விட்டு தூரமாக உங்களை விட்டு தூரமாகவே இருக்க வேண்டிய அமைப்பு. அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், ஒரு உறவா இருக்கலாம், நீங்க ஆசைப்பட்ட விஷயமா இருக்கலாம். நீங்க ஏதாவது ரொம்ப ஒரு ஆசைப்பட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களை விட்டு தூரமாக நிற்க வேண்டிய அமைப்பு நிச்சயம் உண்டு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, உண்மை, உழைப்பு, உயர்வு. மிகைப்படுத்தி பேசுறத கும்பராசி நேயர்கள் கண்டிப்பா தவிர்த்துக்கணும். இந்த சூரியன் வழுக்கி சேற்றில் விழுந்தது சாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி. கொஞ்சம் கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தான் இருக்கும். நீங்க சூரியன் கொஞ்சம் வழுக்கி விழுந்துட்டீங்க, வழுக்கி விழுவீங்க இந்த வாரத்துல. ஆனா பாருங்க, சேத்துல விழ மாட்டீங்க. என்ன அர்த்தம்னா விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காதீங்க, அதுக்காக உண்மைக்கு புறம்பான விஷயங்களை எடுத்துட்டு போகாதீங்க. சில ஸ்ட்ரகிள்ஸ் வந்தது, சில தோல்வி வந்தது, சில அவமானங்கள் வந்ததுன்னா ஐ அப்பாலஜைஸுங்கிற வார்த்தையை எடுங்க. ப்ளீஸ், சாரி, thank you, excuse மீங்கிற magical வேர்ட்ஸை பயன்படுத்துறதுக்கு கற்றுக்கங்க. இது எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கை கொடுக்கும்.
ஆஹ் பலர் வேடிக்கை பார்க்குறாங்கிறதுக்காக மிகைப்படுத்தி பேசிடாதீங்க. மிகைப்படுத்தி பேசுனீங்கன்னா கும்பராசி நேயர்களே மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். அப்புறம் இந்த கழுத்துல ஸ்கார்ஃப் போட்டுட்டு ஸ்ரீரங்கத்துல இருந்து நான் சொல்லியும் பிரயோஜனம் இல்லாத நிலைங்கிறது வந்துடும். ஒரு சன்னியாசியை போல வாழ்ந்தீங்கன்னா வாழ்க்கை நன்மை தரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை கழுவுற மீன் நழுவுற மீன் எஸ்கேபிசம்ங்கிறது இந்த வாரத்துல நிறைய காணப்படும். அப்போ சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் சஞ்சாரம் செய்ய போறார், பின்னாடி சஞ்சாரம் செய்யலை. அது எவ்வளோ ஃபேவரா இருக்கும் அப்படிங்கிறது என்னாலதான் சொல்ல முடியும். வித்தை, வாகனம், சுபங்கள், சௌக்கியம் பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். பூமாலையே தோல் சேரவா, எப்படி இந்த மாலை தோல் சேர்மா, கல்யாணத்தை பத்தின காரியங்கள், அடுத்தவர்களுக்காக கல்யாண பேச்சுல முன்னுரிமை பெற வேண்டிய தருணங்கள், அதே மாதிரி உதாரணங்களை எடுத்துக்காட்ட வேண்டிய அமைப்பு மீனராசினியர்களுக்காக இருக்கும். இன்னைக்கு இந்த வாரம் கண்டிப்பா ஒரு நாலு பேரையாவது நீங்க பாராட்டி புகழ்ந்து எப்பேற்பட்டவர், எப்படி சிறப்புக்குரியவர், இவங்க குடும்பம் எப்பேற்பட்டது, பாரம்பரியம் எப்பேற்பட்டது அப்படிங்கிறத சொல்வதற்கான வாய்ப்பை உங்களுக்கு சந்திரனும் செவ்வாயும் கொடுக்க போறாங்க. அஷ்டமி நவமி முடிஞ்சதுக்கு அப்புறமேல இரண்டு சந்தோஷமான செய்திகள் மீனராசி நேயர்களுக்காக பெரிய உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு பெரிய அளவுக்கு மீனராசி நேயர்களுக்கு கை. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன்லாம் மேலோங்கி நிற்க வேண்டிய தருணங்கள். மாத கடைசியா இருந்தாலும் அந்த இறுக்கங்களை சமாளிக்கிற அளவுக்கு பற்றாக்குறை இல்லாத நிகழ்வு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே தன் நட்புகளை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள். அப்ப வரவு நல்ல உறவு அப்படின்னு சுபத்துவமான நிகழ்வுகள், வெற்றி மாலையை தோளில் சூட வேண்டிய தருணங்கள். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். நம்பிக்கை, நாணயம், கைராசி பெரிய அளவுக்கு பளிச்சிடும். சொன்ன வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. எல்லாரையும் போல இல்லாம தனித்துவம் பெற்று அமைய வேண்டிய தருணம் இந்த வாரத்துல மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரிப்பூ நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். பி அ பர்பிள் கவ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தனித்துவம் வாய்ந்து பெறுவேன். பட்ஜெட்டிங், காஸ்டிங் எல்லாமே சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பு. நல்ல திட்டமிடுதல் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உங்க ஆசைகள், கனவுகள், கவிதைகள் இந்த வாரத்துல அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே நிறைவேறும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம்.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.